எரேமியா 17வது அதிகாரத்துல 5-6 வசனம் ரெண்டு மனுஷன், அது ஒரு மனுஷன் அவன் யாருன்னா மனுஷன் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறவன். நல்ல கவனிங்க, மனுஷன் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறவன். ரெண்டாவது ஒரு மனுஷனை சொல்லுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து. முதல் வசனம் எப்படி ஆரம்பிக்க? அஞ்சாவது வசனம், மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து.
மனுஷன் மேல் நம்பிக்கை
அந்த மனுஷன் மேல நம்பிக்கை வைத்தோம் அப்படின்னா நம்ம எப்படி போயிருவோம் அப்படின்னா, கரளையாய் போன செடி. செடி எப்படியா போயிருதான்? கரளை, அதாவது ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிருவோம். யார் மேல நம்பிக்கை வச்சா? மனுஷன் மேல. என்னுடைய கணவர் இருக்காரு, அவர் வந்து எனக்கு நல்ல எல்லாம் என்னை வந்து கடைசி வரைக்கும் கைவிடாமல் காப்பாத்துவாரு அப்படின்னு நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா அந்த நம்பிக்கை வீண். ஹல்லேலூயா. எப்ப நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறணுமோ அன்னைக்கே நம்ம யார் மேல நம்பிக்கை வைக்கணும்னா கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் தாங்க நம்மளை கைவிடாமல் காத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷத்துக்கு மேல நான் 3 இடத்துல நான் ஊழியம் செஞ்சிருக்கிறேன். முதல்ல ஒரு மனுஷன் ஊழியம் பண்ணோம், அவர் நம்பணும், சரி இவர் நமக்கு எல்லாம் செய்வார் அப்படின்னு நம்பணும். ஆனா பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னா வேலை வாங்குவார் நல்ல, சாக்கடை நோண்டுறதுக்கு, தேங்காய் பறிக்கிறதுக்கு, போறதுக்கு, நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் ஊழியம் செய்யறதுக்கு, அதாவது பிள்ளைகளை கூட போட்டுட்டு ஊழியம் செய்யணும், அந்த மாதிரி எல்லாம் நல்ல வேலை வாங்குறதுல ரொம்ப கெட்டிக்கார மனுஷன். ஆனால் 6 வருஷம் 7 வருஷம் அவரோட கூட இருந்தோம். கடைசியில ஒரு பிரயோஜனம் இல்லை. கொடுத்த சம்பளத்தை கூட கேட்டது கூட தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு சார். அதாவது மனிதனுடைய புத்தியெல்லாம் பாருங்க, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்றோம், நம்முடைய புத்தி வந்து மாறணுங்க. நாங்க போய் அவரை பார்க்க போயிருக்கிறோம், அந்த பிரேயர் ஹால்ல அவர் மட்டும் ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்காரு, சுத்தி ஒரு சேர் கூட கிடையாது. நாங்க போய் 2 பேரும் நின்றுட்டு இருக்கோம். அப்ப அவருடைய புத்தி எப்படியாப்பட்ட புத்தி? இவர் வந்து பெரிய ஒரு மிஷினரி தலைவர், ஒரு ஊழியர்னா எப்படி ஊழியம் உருப்படும்? ஹல்லேலூயா. நாங்க அப்போ ஒரு அதாவது மனுஷன் முன்னாடி நடிக்கிறவங்க, மனுஷன் முன்னாடி அழுறது நடிக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் தேவனுக்கு முன்பதாக பாத்தீங்கன்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அப்படி ஒரு நடிப்பு ஒரு மனுஷனாக அந்த மனுஷன் ஊழியம் பண்ணோம். ரெண்டாவது ஒரு அம்மா, அந்த அம்மா பாருங்க, அது தந்திரத்திலும் தந்திரம், அந்த சர்ப்பத்தின் தந்திரத்தை விட மோசம். அது ரொம்ப தந்திரமா, நாங்க உண்மையில எங்களுக்கு வந்து இந்த தந்திரம், இந்த இது பண்றது, இந்த சூதானமா இதெல்லாம் எனக்கு தெரியல. அந்த நேரத்துல எனக்கு அந்த மாதிரி ஒரு சூதானமா இருக்கிறது, ஒரு மாதிரி தந்திரமா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தேன்னா நான் தப்பிச்சிருந்திருப்பேன். யதார்த்தமா நாங்க வேலை செய்தோம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா நம்மளை எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கிட்டு, அவங்களும் பாருங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சப்போர்ட்டையும் பாதி வாங்கிட்டு, ஒரு தடவை எங்க பாப்பாவுக்கு மஞ்சகாமால வந்து நாங்க ஆஸ்பத்திரியில இருக்கிறோம்.
கணவர் டாக்டரு, நல்ல வசதி. அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்றோம், அந்த மாதிரி அக்கா அந்த மாதிரி ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குறோம், பணம் கூட இல்லை அப்படிங்கிறோம். தம்பி நாங்களே பிச்சை எடுத்து சாப்பிட்றோம் தம்பிங்கிறாங்க. இப்படியே சொன்னாங்க இந்த வார்த்தையை. என் வீட்டுக்காரர் 4 மாட்டுக்கு ஊசி போட்டு வந்து அந்த பணத்தை கொண்டு தான் நாங்க சோறு சாப்பிட்றோங்குது. அடுத்த வாரம் போன் அடிக்குது, 36,000 ரூபாய்க்கு பெரிய டீ வாங்கியிருக்கேன். எப்படி இப்படியாப்பட்ட அந்த நரி ஆட்கள்லாம் நான் வேலை ஊழியம் செஞ்சிருக்கிறேன். இன்னைக்கு வந்து நேரத்தெல்லாம் ரொம்ப எனக்கு மன பாரம். அங்க ஊழியர் அந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங்ல இருக்கும்போது எனக்கு ரொம்ப மன வேதனையா இருந்தது. ஐயோ, ஆண்டவரை நம்பாம இந்த மனுஷனை நம்பி இந்த இந்த ஆளு இந்த ஆண்டவருடைய பிள்ளைகள் இவங்கெல்லாம் பைபிள்ல இருக்கிற வார்த்தையின்படி இருப்பாங்கன்னு சொல்லி நம்பி நாசமா போனோம். ஹல்லேலூயா. அங்க மைக் இருக்க வேலை செய்தாது. அப்போ அப்படி ஒரு தந்திரமா செயல்பட்டு கடைசியில அடிச்சது கூட ஆட்களை ஏவி வண்டியெல்லாம் பிடிக்கிட்டு போய் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு. சரி, அது பாருங்க, நம்ம இடத்துக்கு ஊழிய போனா அங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி தூண்டி, அதாவது நம்ம நினைக்கிறோம் நம்ம செய்யறதெல்லாம் கர்த்தருக்கு தெரியாதுன்ட்டு. நம்ம செய்யற ஒரு குண்டூசி அளவு கூட எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல நம்ம கணக்கு சொல்லணும். ஹல்லேலூயா. இது ரெண்டாவது அனுபவம். அங்கேயும் பல வருஷங்கள் இருந்து ஒரு தடவை முள்ளுக்குடியில மீட்டிங் நடக்கு, ஆலவெளியில மீட்டிங் நடக்கு. அங்க பாய்ஸுக்கு இங்க கேர்ள்ஸுக்கு 3 நாளா அந்த வெயில்ல கடந்து காலை சாப்பாடு, மத்திய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, கொண்டகல்ல டீ, அது இது எல்லாம் 3 நாள் வேலை செஞ்சிருக்கிறோம். 3 நாள் நாங்க இருந்திருக்கிறோம். ஒரு 100 ரூபாய் கூட காணிக்கை கொடுக்கலாங்க. 50 கிராம் சைஸ்ல ஒரு மிச்சர் பாக்கெட்டை கையில கொடுத்துட்டு போனாங்க. எவ்வளவு ரூபா? 50. அந்த கடையில வைக்கிறான் பாத்தீங்கன்னா மிச்சர் பாக்கெட், அதே மாதிரி ஒரு பாக்கெட் நாளை கொடுத்துட்டு, தம்பி நாங்களே போகும்போது எப்படி சாப்பிட போறோம்னு தெரியலன்னு போகுது. பிச்சைக்கார வேஷம், பிச்சைக்கார வேஷம் பண்றது எல்லாம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சொன்னோம் அப்படின்னா, நாங்க ட்ரெயின்ல கூட்டத்துல கக்கூஸ் பக்கத்துல உட்கார்ந்துட்டு போவோம். ஒரு ஊழியக்காரன் மிஷினரியா இருக்கிறேன்னா மனைவி 2 பிள்ளைகளை கக்கூஸ் பக்கத்துல நாத்தத்துல உட்கார்ந்துட்டு போவோம். ஆனா அவங்க அங்க இருந்து வரும்போது ரிசர்வேஷன்ல வருவாங்க, இங்க இருந்து போகும்போது ரிசர்வேஷன்ல வருவாங்க. சொகுசா வந்துட்டு சொகுசா போவாங்க. ஆனா ஊழியம் செய்யற நாங்க வந்து கக்கூஸ் பக்கத்துல உட்கார்ந்துட்டு போவோம். ஒரு சரியான, அதாவது எப்படின்னா ஒரு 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 அவமரியாதையா நடத்துறது. எனக்கெல்லாம் அதெல்லாம் புரியல. கடைசியில எங்களுக்கு ஒன்னே சொல்லுவாங்க, தம்பி உங்களுக்கு நாங்க இடம் வாங்கி தரோம், உங்களுக்கு நாங்க வீடு கட்டி தரோம் அப்படின்னாங்க. அதுக்கு உங்க சம்பளத்துல இருந்து மாசம் 1000 ரூபாய் நாங்க பிடிச்சிருக்கோம் அப்படின்னாங்க. நாங்க அவங்கள விட்டு வெளில வரும்போது அந்த பணத்தை கூட எங்களுக்கு தரல, ஏமாத்துனாங்க. ஆனா அவங்க பிரசங்கம் பண்றதை பாத்தீங்கன்னா இயேசுநாதரே மயங்கிடுவாரு, அந்த அளவுக்கு பயங்கரமா பிரசங்கம் பண்ணுவாங்க.
சிவாஜி கணேசனே தோந்துருவாங்க நடிப்பு. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு காரியங்கள். மூணாவத பாருங்க, அதுல இருந்துதான் சரி என்னடா பண்ணன்னு சொல்லி இருக்கும் பொழுதுதான் தனியா நம்ம ஊழியத்தை ஆரம்பிக்கலாம்னு இருக்கும்போதுதான் இந்த அமெரிக்கால இருந்து இந்த சனியை முடிச்ச ஆளை வந்து சந்திச்சேன். இவரு பாருங்க பேசி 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 உனக்கு அதை பண்றேன், எனக்கு பொட்ட பிள்ளை இருக்கு, எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, எனக்கு சொத்து இருக்குது, கோடி இருக்குது அப்படின்னு சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி கடைசியில பாருங்க நம்மளை வந்து கொலை பண்றதுக்கு கூட ஆளை ரெடி பண்ணி ஆரம்பிச்சிட்டாரு. யாரு? இந்த மனுஷன். இவன் பாருங்க, இந்த 3 பேருமே நான் நம்பி போனேன். நான் ஏமாத்தினா இல்ல, பணத்தை சுருட்டினா இல்ல, எல்லாத்தையும் ஏமாந்து போய் நம்ம நின்னோம். அப்பதான் ஆண்டவர் உணர்த்தினாரு. அந்த டைம்ல தான் வீடு பார்த்தோம். அப்பெல்லாம் அதே அவர் தான் சொன்னாரு, இவன் வாடகை எப்படி கொடுப்பான், அதை கொடுப்பானா இதை கொடுப்பான். ஆனா ஆண்டவர் உண்மையிலே சொல்றேன், இங்க இருந்து நாங்க அங்க போன அந்த நேரத்துல நான் ஜெபம் பண்ண ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே நான் இனிமே உங்களை மட்டும்தான் நம்புவேன். அதனாலதான் நம்முடைய மனது வந்து ஆண்டவர் பக்குவப்படுத்துறாரு. இங்க கவனிங்க, இங்க கவனி, என்ன வேதனைப்பட்டாரு என்னை குறித்து. மகனே உனக்கு நான் என்ன நம்பி உனக்கு நான் கொண்டு வந்து எல்லாம் பண்ணேன், ஆனா இந்த மனுஷ பேர்ல நம்பிட்டு போய் ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்னை குறித்து துக்கப்பட்டார். அப்பதான் ஆண்டவர் ஒப்பு கொடுத்த, ஆண்டவரே ஏதோ நான் தப்பு செஞ்சுட்டேன். ஆண்டவர் சொன்ன தப்பு நீ செஞ்ச ஓகே, ஆனா வருஷம் 18 போயிடுச்சே. எத்தனை போயிடுச்சு? 18. இதுக்குள்ள நான் உன்னை எவ்வளவு ஆசீர்வதிச்சிருப்பேன், உன்னுடைய ஊழியத்தை எவ்வளவு நான் கட்டியிருப்பேன், உனக்கு எவ்வளவு வசதிகள் நான் கொடுத்திருப்பேன், இவங்க சொன்னதை காட்டிலும் நான் உனக்கு நிறைய செஞ்சிருப்பேன். ஆனா நீ என்ன நம்பாம அவங்க நம்பி போயிட்ட, கரளையாய் போய் விட்டாய். ஹல்லேலூயா. யார் மேல நம்பிக்கை வச்சு? மனுஷன் மேல நம்பிக்கை வைத்து. அதுக்கப்புறம் தான் ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்த ஆரம்பிச்சார். அதனாலதான் இப்போ வரைக்கும் நான் எதை குறித்து நான் கவலைப்படாம இந்த ஊழியத்தை செய்வதற்கு காரணம் என்னன்னா ஆண்டவர் மேல வைக்கிற நம்பிக்கை. ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவர் மேல வைக்கிற நம்பிக்கை. மனுஷன் அப்படிதான் செய்வான். இன்னைக்கு நல்லவன்பா, நாளைக்கு கெட்டவன்பா, இன்னைக்கு நண்பனா இருப்பான், நாளைக்கு எதிரியா மாறுவான். மனுஷன் மேல நம்பிக்கை வைக்கிறது. ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வைத்தால், வசனம் சொல்லுது, கர்த்தரை தன் நம்பிக்கையா கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும்
கால்வாய் ஓரம் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல்
உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான்.
இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பா கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான்.
ஹல்லேலூயா. இந்த ரெண்டாவது வசனத்துல இருக்கிற 7-8 படி நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டிய நம்முடைய வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஆனா அநேக நேரங்கள்ல நான் மனுஷனை நம்பினேன், மனிதர்களை நம்பி 3 ஸ்தாபனம் ஊழியம் தான். அங்க இந்த பகுதிகளில் அவ்வளவு ஊழியம் செய்து கடைசியில பாத்தீங்கன்னா என்ன மிஞ்சுதுன்னா, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லுவோம், அலெக்ஸுங்க வாடா. சண்டே ஸ்கூல் நடத்தும் போது எல்லாரும் அல்வா சாப்பிட்டுருக்கீங்களா அப்படிமா. பிள்ளைங்களா சாப்பிட்டுருக்கோமாங்க. திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டுருக்கீங்களா அப்படிமா. இல்ல அம்மா. அப்ப கை நீட்டுங்க அப்படிமா. கை நீட்டுறா, இல்ல கை நீட்டுறா அப்படி. கை நீட்டியா. இப்போ திருநெல்வேலி அல்வா நீங்க எல்லாம் கை நீட்டுங்க பாக்கலாம். அட எல்லாம் கை நீட்டுங்க, வாயில போட்டுக்கோங்க. இதுதான் அல்வா. இந்த 3 ஊழியத்துல எனக்கு கிடைச்சது என்னன்னா இதுதான் கிடைச்சது. அல்லேலூயா. என்ன கிடைச்சது? திருநெல்வேலி அல்வா. இப்ப சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா? இன்னும் அதெல்லாம் கூட சாப்பிட்டுக்கோங்க. ஹல்லேலூயா. இதுதாங்க கிடைச்சது. இந்த மூணு மனுஷனை நம்பி வந்தது என்னது? இதுதான் கிடைத்தது. ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஆண்டவரை நம்புனீங்கன்னா, உங்க நம்பிக்கை அவர் மேல நீங்க வச்சீங்கன்னா, ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இதுதான் அதாவது ரொம்ப வருஷம் போயிடுச்சு எனக்கு, அதுதான் வருத்தம். வேற ஏதாவது நஷ்டமானா கூட பரவாயில்ல, கிட்டத்தட்ட 18 வருடங்கள். ஆனா இந்த 3 மனிதர்களை நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க பேச்ச பாத்தீங்கன்னா, பிரசங்கத்தை பாத்தீங்கன்னா, தேனை விட இனிப்பா இருக்கும், தேனிலும் மதுரமா இருக்கும். அந்த அளவுக்கு அப்படியே பயங்கரமா பேசுவாங்க. ஆனா ஒரு 10 பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. உள்ளத்துல எல்லாம் விஷம், உள்ளத்துல எல்லாம் அநியாயம், அக்கிரமம், ஒரு மோசமான காரியங்களை உடைய 3 மனிதர்களும் அவங்கதான். எனக்கெல்லாம் உண்மையில பெரிய ஒரு நல்ல கேமரா டிவி இதெல்லாம் இருந்ததுன்னா நடந்த எல்லாத்தையுமே மணிக்கணக்கா பேசி ரிலீஸ் பண்ணணும்னு வச்சிருக்கிறேன். ஒரு பெரிய வீடியோ போட்டு 3 ஸ்தாபனத்தை குறித்தும் ஃபுல்லா போடணும்னு வச்சிருக்கிறேன். என்னுடைய ஆயுசு நாட்களுக்குள்ள இந்த 3 விஷயத்தை குறித்து நான் பேசி நான் சொல்றேன். அதாவது ஆண்டவரை நம்ம கும்பிடுறது முக்கியம் இல்ல. தலைமுறை தலைமுறையா எங்க தாத்தா கிறிஸ்தவன், எங்க அப்பா கிறிஸ்தவன், நாங்க 10 தலைமுறை கிறிஸ்தவன் சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா வசனத்தின்படி வாழ்றதுதான் முக்கியம். அல்லேலூயா. தூக்கம் நல்லா வருது பொழுது, நல்லா தூங்குங்க.
சாவணம் ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்து.
ஹல்லேலூயா. தந்திரமாய் வேலை செஞ்சு இந்த ஊழியத்தை கட்டக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஊழியம் என்பது ஜபத்தினாலையும் பிரயாசத்தினாலையும் தியாகத்தினாலும் கட்டப்பட வேண்டிய ஊழியங்கள். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா தந்திரமா, அப்படியே தந்திரமா செயல்பட்டு மற்றவர்களை கெடுத்து, மற்றவர்களுக்கு அநியாயம் செய்து அக்கிரமம் செய்து இந்த ஊழியத்தை நம்ம கட்டணும்னா அந்த ஊழியம் ஒரு நாளும் நிலைத்து நிற்காது. ஹல்லேலூயா. நான் தான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே நான் வந்து ஒருவேளை எல்லாரும் எல்லாம் ஆட்களை வச்சு பரப்புறான், ஆட்களை வச்சு கொண்டு போய் வீடு வீடா போய் 50 லட்சம் திருடிட்டாரு, 40 லட்சம் திருடிட்டாரு. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேங்க, நம்முடைய சபை கட்டுமான பணியில அந்த நம்ம மூணாவது சாவடத்துல இருந்து பணத்துல ஒரு ரூபா கூட இதுல வரல. ஹல்லேலூயா. முழுக்க முழுக்க மக்கள் தேவனுடைய பிள்ளைகள் பாரத்தோடு தியாகத்தோடு கொடுத்த காணிக்கையினாலதான் அந்த சபை கட்டப்படுது. அதுல இருக்கிற ஒவ்வொரு ஜல்லியும் தியாகத்தினால் கொடுக்கப்பட்ட காணிக்கையினால் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களுடைய நம்முடைய சபையிலிருந்து வந்து சிலர் வேலை பார்த்தீங்க, அவருடைய வியர்வையினால கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அநேகர் கண்ணீர் வடிக்கிறோம், அந்த கண்ணீரினால் நம்முடைய சபை கட்டப்பட்டிருக்குது. யாருடைய அநியாயத்தினுடைய பணத்தினால் அது கட்டப்படல, அது உண்மையிலே தியாகத்தினுடைய பணத்தினால் கட்டப்படுகிறது. ஹல்லேலூயா. அநேகர் உதாரத்துவமாய் கொடுத்த காணிக்கையினால அந்த இடம் வாங்கப்பட்டது. அந்த சபையை இப்படிதான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு நீங்கள் சாட்சி, அதற்கு ஆண்டவர் சாட்சி. ஹல்லேலூயா. ஒரே மனித காரியங்களை மூலமாக நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்தால் ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். ஆமென் சொல்லுங்க. ஆனா மனுஷ மேல நம்ம நம்பிக்கை வைத்தோம்னா நம்முடைய வாழ்க்கை டோட்டலா வீணா போயிடும். ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் கண்ண மூடி ஆண்டவர் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த மாதத்திலிருந்து நம்ம தீர்மானம், ஆண்டவரே நான் எந்த சூழ்நிலைகளிலும் மனுஷனை நான் நம்ப கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தரை நான் நம்ப வேண்டும். என் ஜீவனுள்ள தேவனை நான் நம்ப வேண்டும். ஆண்டவரே, கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்பிக்கையா நான் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரே, எந்த நிலைமையிலும் எந்த மனுஷ மேல நம்பிக்கை வைத்து நான் வீணாய் போய்விடக் கூடாது. ஆண்டவரே, தகப்பனே, நீர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நீர் எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. வசனம் சொல்றவங்க வசனம் சொல்லுங்க. வசனம் இப்ப எல்லாரும் எழுதுனீங்களா? பாப்போம் நோட்டங்க. வசனம் எழுதுறது இல்லையா? எங்க காமி பாப்போம்.